நாட்டையே உலுக்கிய அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு, எதிர்க்கட்சிகளின் யார் அந்த சார் சந்தேகம், 5 மாதங்களில் அதிரடியாக வெளியான தீர்ப்பு. விரிவாக விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் chennai அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவருக்கு பாலியல் வன்கொடுமை ஏற்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மாணவி கொடுத்த புகாரின் பேரில் chennai கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் chennai உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து இவ்வழக்கை விசாரணைக்கு எடுத்ததோடு உயர்நீதிமன்ற கண்காணிப்பில் 3 பெண் IPS அதிகாரிகள் தலைமையில் விசாரிக்கவும் உத்தரவிட்டது. இதையடுத்து 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி இவ்வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ராஜலட்சுமி கடந்த மே 28ஆம் தேதி gnanasekaran மீது சுமத்தப்பட்ட 11 குற்றச்சாட்டுகளும் நிரூபணமானதாகவும் அவர் குற்றவாளி எனவும் தீர்ப்பளித்தார். அப்போதே தண்டனை விவரம் வரும் ஜூன் 2ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்றும் கூறியிருந்தார். அதன்படி குற்றவாளி ஞானசேகரனுக்கு 30 வருடம் குறைப்பு இல்லாத ஆயுள் தண்டனையும் 90,000 ரூபாய் அபராதமும் விதித்து chennai மகளிர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதோடு மட்டுமின்றி gnanasekaran ஒரு சாருடன் பேசியதாக FIRஇல் பதிவான தகவலின் அடிப்படையில் எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக எழுப்பிய கேள்விக்கும் இந்த வழக்கு விசாரணையில் விடை கிடைத்துள்ளது.
இன்னொரு நபர் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறாரான்னு நிறைய டிபேட் அதெல்லாமே நான் பார்த்தேன். அதில் நான் தெளிவுபடுத்தணும்னு நான் நினைக்கிறேன். முதல்ல எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அக்யூஸ்டுடைய போன் தான் வெப்பன் ஆஃப் the case. அந்த போனை ஃபாரன்சிக் எவிடன்ஸ்க்கு நாங்க அனுப்புறோம். நீதிமன்றம் மூலமாக ஃபாரன்சிக்கு அனுப்பப்பட்டு அந்த போன்ல என்னென்ன விஷயங்கள் இருந்தன, அதுல அவருடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன, சோசியல் மீடியா எதெல்லாம் இருக்கிறாரு, வேற என்னென்னலாம் அதுல இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அந்த ஃபாரன்சிக் அனாலிசிஸ்க்காக அனுப்பப்பட்டது. அதுல குறிப்பாக அந்த சம்பவ தினம் 23ஆம் தேதி அந்த போனுடைய நடவடிக்கை என்ன அப்படின்னு ஃபாரன்சிக் லேப் அனலைஸ் பண்ணி அந்த போன் பிளைட் மோட், அதாவது ஏரோப்ளேன் மோடுல போடப்பட்டது அப்படிங்கிறத FSL forensic science laboratory ரிப்போர்ட்டாக ஆவணமாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. அந்த சம்பவ நேரத்துல சம்பவ நாளன்று அந்த போன் ஏரோப்ளேன் மோடில போடப்பட்டிருந்தது என்பதை ஆவணபூர்வமாகவும் அந்த நிபுணர் வந்து வாய்மொழி சாட்சியாகவும் நீதிமன்றத்துல சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்ன நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, அது வந்து அவனுடைய போன் வந்து ஏர்டெல் சிம். அந்த ஏர்டெல் ப்ரொவைடர் நோடல் ஆபீசர் நீதிமன்றத்துக்கு நேரடியாக வந்து அந்த 23ஆம் தேதி 6:29க்கு தான் முதல் கால் அவருக்கு. அதன் பிறகு அவருக்கு எந்த அழைப்பும் இல்லை 8:52 வரைக்கும். 8:52க்கு SMS alert அவருக்கு கிடைக்குது. என்னன்னா மிஸ்ட் கால் அலர்ட் கிடைக்குது. சோ இவர் இந்த காலகட்டத்தில் ஏரோப்ளேன் மோடுல போடப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத ஏர்டெல் ப்ரொவைடரும் தெள்ள தெளிவாக நீதிமன்றத்தில் எடுத்துரைத்துட்டாரு. இதையும் தாண்டி இன்னொரு விஷயமும் சொல்றேன். 358 BNSS படி if suppose ஒரு பர்சன் அதுல இன்னொருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு நீதிமன்றம் கருதினால் நீதிமன்றத்திற்கே அதிகாரம் உண்டு, அவனையும் இணைத்து குற்றவாளியாக்கி விசாரணை நடத்தலாம்னு. இப்ப கொடுத்த எவிடன்சஸ் எல்லாம் நீதிமன்றம் திருப்தி விட்டுறதுனால தான் ஒருவர் தான் இதுல குற்றவாளின்றது தெள்ள தெளிவாக நிரூபிக்கப்பட்டதனால் தான் இவர் மேல நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்து இந்த தீர்ப்பை இன்றைக்கு கொடுத்துள்ளது. எனவே இதன் பிறகு இதை பற்றி பேசினால் அது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, வழக்கமா ஒரு எஃப்ஐஆர் போடுறப்ப அந்த எஃப்ஐஆர்ல ஞானசேகரனை மட்டும் காண்பித்ததுனாலதான் இது வருது அப்படின்னு கேக்குறாங்க.
அப்படியெல்லாம் இல்ல, அது இல்ல புலன் SIT உடைய புலன் விசாரணை பிரமாதமாக இருந்ததுங்க.
எஃப்ஐஆர்ல வேற யாரும் போலீஸ் காட்டல.
புலன் விசாரணையில நூல் இழைய கூட அவங்க விடல, எல்லாத்தையும் கிளீனா புலன் விசாரணை பண்ணிட்டாங்க. இப்ப நான் சொன்ன எவிடன்ஸுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? அவ்வளவு தெளிவான எவிடன்ஸ் கொடுத்துட்டாங்க. அதனால இதற்கு மேற்கொண்டு அதுல யாரும் இல்லை, யாரும் இருந்தாலும் கோர்ட்டுக்கு அதிகாரம் உண்டு. அதை விட ஹானரபிள் ஹை கோர்ட் வந்து டைரக்ஷன்ல SIT form பண்ணப்பட்டது. அதனால இது வந்து இதுல வந்து ஒருவர் தான் குற்றவாளி அப்படின்னு எவிடென்ஷியரி ப்ரூஃப் கொடுக்கப்பட்டது. அதனால அவருக்கு தண்டனை கிடைத்தது.
அப்ப அந்த யார் இந்த சார்ன்றது gnanasekaran தானா இல்ல வேற யாராவது இதுல இல்ல அப்படின்னு?
இது போக இதுல இல்லைன்னு உங்களுக்கு புரியலையா?
இல்ல, எனக்கு புரியுது. அது பின்னாடி யார்
அதுதான் இவர் ஒருத்தர் தான் இருக்கிறாரு. அந்த பெண்ணே வந்து ரிங்டோன் ஏதாவது வந்துதான் கேட்டப்ப அந்த பொண்ணு இல்ல அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண்ணே சொல்லிட்டாங்க. அதாவது அவளை ஏமாத்துறதுக்காக, தானும் ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டாஃப்னு ஏமாத்துறதுக்காக போட்ட நாடகம் தான் அதுங்கிறது ஆவணபூர்வமா மட்டும் இல்ல, அறிவியல் பூர்வமாகவும் இதை வந்து நிரூபிச்சாச்சு.
இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இருப்பதாகவும் அது ஞானசேகருக்கு இருக்கும் உரிமை என்றும் அவரது வழக்கறிஞர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர்.
அப்பீல் போறது உறுதியா? நீங்க
கண்டிப்பா அப்பீல் போறது உறுதி. அது அவரோட பிரைமரி ரைட்டு, அதனால அப்பீல் போறது உறுதி.
என்ன கிரவுண்ட்ஸ்ல நீங்க அப்பீல் போறதுக்கு இருக்கு?
டாக்குமெண்ட் வரட்டுங்க சார், Judgement காப்பி வந்ததுக்கு அப்புறம் அதுல ரைட் என்ன இருக்குது அப்படிங்கறத பிக்ஸ் பண்ணும்.
இல்ல, ஏதாவது ஒரு கிரவுண்ட்ஸாவது இருக்கும்ல உங்களுக்கு இது நியாயம் நாங்க
64(1) அவங்க வந்து அதிகப்படியான தண்டனை கொடுத்திருக்காங்க. 64(1) படி அவங்க அந்த ஆக்ட் படி அவ்வளவு பெரிய தண்டனை கிடையாது. அதுல வந்து அவங்க போலீஸ் தரப்பு கேட்டதின்படி அவங்களுக்கு அதிகப்படியான தண்டனை அங்க கொடுத்திருக்காங்க. அந்த தண்டனையை எதிர்த்தே நாங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதாவது அதிகமா கொடுத்துட்டாங்களா?
தீர்ப்பை வரவேற்றிருக்கும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெண்கள் பாதுகாப்பு பற்றி வேடம் போடுபவர்களுக்கு செயலால் பதிலளித்திருக்கிறது tamilnadu காவல்துறை என்றும், வழக்கை 5 மாதத்தில் நடத்தி முடித்து குற்றவாளிக்கு கடும் தண்டனையை பெற்று தந்திருப்பதாகவும், அநீதியில் கூட அரசியல் ஆதாயம் தேட நினைக்கும் சின்ன புத்தி கொண்ட சிலரின் எண்ணம் இதனால் தவிடுபொடியாகியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார்.